சுத்த நாலேஜ் இல்லாத கூட்டம், சுத்த நாலேஜ் இல்லாத கூட்டம். கண்ட்ரி எங்கே போய்கிட்டு இருக்கு? கண்ட்ரி எங்கே போய்கிட்டு இருக்கு? ஏய், எங்கே போன? காலையில இருந்து ஆளைய பார்க்க முடியல.
நானும் வெளிநாடு போறேன்.
ஓகே.
அதான் காலையில இருந்து கோயில் கோயிலா போயிட்டு வரேன்.
எங்க பிச்சை எடுக்கவா?
ஹலோ, நான் 1008 தேசிக்காடு அம்மனுக்கு மாலையும் 108 தேங்காவை ஆஞ்சநேயருக்கு உடைச்சிட்டு வரேன்.
ஓ, சோத்தா மூட்டாள் கூட்டம். சரி, எந்த நாட்டுக்கு போற?
யூகே.
யூகே. என்ன விசால போற?
Student visa.
சரி, இந்த பாஸ்போர்ட் விசா ஏதாச்சும் இருக்கா?
அது வேணுமா?
ஓ ஷேட். அப்புறம் என்ன, பாஸ்போர்ட்டை பரமசிவனும் விசாவை விநாயகருமா கொண்டு வந்து தருவார். சுத்த நாலேஜ் இல்லாத கூட்டம். சரி, அப்ளை ஆச்சு பண்ணியா?
ஆஹா.
ஓ, IELTS exam ஏதாச்சும் எடுத்தியா?
ஆமா, அப்படின்னா என்ன?
So sad. தமிழன் புத்திசாலின்னு சொல்றீங்க, பட் மூட நம்பிக்கைக்குள்ளேயே மூழ்கி கிடக்குறீங்க. தமிழன் வீரன்னு சொல்றீங்க, பட் ஒருத்தனை போட்டு 10 பேர் அடிக்கிறீங்க. தமிழனுக்குள்ள ஒற்றுமைன்னு சொல்றீங்க, பட் ஒரு தமிழனுக்கு பிரச்சனைனா மிச்சம் எல்லாரும் வீட்டை போய் கூப்பரப்படுத்துறீங்க. உங்களை யாக்களை பார்த்தாலே எனக்கு பிடிக்காது. போ, என் முன்னாடி நிக்காத, போ. So sad, so sad. நாடு எங்கே போய்கிட்டு இருக்கு? Very bad.